வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நம்ம பூமியில பல மரங்கள் மண்ணில் வளருது. சில மரங்கள் தான் சரித்திரத்துல நிலைக்கும். அப்படி பல ஆயிரம் ஆண்டு வரலாற்றையும் தெய்வீக ரகசியங்களையும் சுமந்து நிற்கும் ஒரு மரம் தான் அகில் கட்டை அல்லது அகில் மரம் அப்படின்னு சொல்லுவோம், அகர்வுட் அப்படின்னு சொல்லுவோம். உலகிலேயே அதிக விலைக்கு விற்கப்படும் அரிய மரங்களில் இதுவும் ஒன்று. இது ஏன் கடவுளின் மரம் அப்படின்னு அழைக்கப்படுது? இதுல இருக்கிற அபூர்வமான மருத்துவ மற்றும் ஆன்மீக பயன்கள் என்னென்ன? அகில் கட்டையின் மர்மமான தோற்றம் மற்றும் அதன் அற்புதமான பயன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அகில் கட்டை அப்படிங்கிறது அக்யூலேரியா என்னும் பசுமை மாறா மரத்துல இருந்து கிடைக்குது. இந்த மரத்தின் ஆரோக்கியமான கட்டை வெளிர் நிறத்துல வாசனை இல்லாம இருக்கும். ஆனா இந்த மரம் ஒரு குறிப்பிட்ட பூஞ்சை தொற்றால் பாதிக்கப்படும் போது அது தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ள ஒரு கருமையான பிசின் நிறைந்த பொருளை உருவாக்குது. இந்த பிசின் நிறைந்த கருமை நிற பகுதியே அகில் கட்டை அல்லது அகர்வுட் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பிசின்ல இருந்து வடிகட்டப்பட்டு எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெய் தான் பாத்தீங்கன்னா உலகத்தின் மிக விலை உயர்ந்த வுட் எண்ணெய். இந்த அகில் கட்டைக்கு ஈகிள் வுட், ஊதுவத்தி மரம் அல்லது தமிழ்ல அகில் கட்டை அல்லது கிருஷ்ணா அகரு போன்ற பல பெயர்கள் இருக்கு. தீய சக்திகளை நீக்கி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. பல நூற்றாண்டுகளாக புத்த, இஸ்லாமிய மற்றும் வேத மரபுகள்ல இது ஒரு முக்கியமான தூப பொருளா பயன்படுத்தப்பட்டு வருது. ஜப்பானிய சாமுராய் வீரர்கள் போருக்கு செல்லும் முன் நல்ல அதிர்ஷ்டத்துக்காக தங்கள் கவசங்கள்ல அகில் புகையை ஊட்டியதாக வரலாறு சொல்லுது. அடுத்து உலகத்தரம் வாய்ந்த வாசனை திரவியங்கள் செய்யறதுக்கு இது பயன்படுது. அதாவது ஊத் எண்ணெய் என்பது உலகின் விலை மதிப்பற்ற நறுமணப் பொருள். இது திரவத்தங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. பெரும்பாலான உயர்தர மற்றும் விலை உயர்ந்த வாசனை திரவியங்கள்ல இந்த ஊத்து எண்ணெய் பார்த்தீங்கன்னா முக்கிய மூலப்பொருளா காணப்படுது. ஆயுர்வேதம் மற்றும் பாரம்பரிய மருத்துவத்துல இந்த அகில்கட்டை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அகில்கட்டை சிறந்த வெப்பமூட்டும் பண்புகளை கொண்டிருக்கு. இது பலவிதமான உடல் மற்றும் மன பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுது. இந்த அகில்கட்டை பாரம்பரிய மருத்துவத்துல, அதாவது சித்தா, ஆயுர்வேதா, சீன மருத்துவம் எல்லாத்துலயுமே பயன்படுது. அதனோட முக்கிய பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தம் மற்றும் மன அமைதியை குறைக்குது, செரிமான கோளாறுகளை சரி செய்ய பயன்படுது, அதே மாதிரி சுவாச ஆரோக்கியத்துக்கு பயன்படுது. அகில் கட்டையின் நறுமணம் மனதை சாந்தப்படுத்தி மன அழுத்தம், பதட்டம் ஆகியவற்றை குறைக்க பயன்படுது. இது நல்ல தூக்கத்தை பெறவும் உதவுது.
மேலும் வயிற்று வலி, அஜீரணம், குமட்டல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான மண்டல பிரச்சனைகளுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுது. இது பசியின்மையை சரி செய்யவும் பயன்படுது. இந்த அகில் கட்டையின் வெப்பமூட்டும் பண்புகள் காரணமா பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, நாள்பட்ட இருமல், நுரையீரல் கோளாறுகளுக்கு மருந்தா பயன்படுது. சளியை வெளியேற்ற உதவுது. இதன் வீக்கத்தை குறைக்கும் தன்மை காரணமா பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கீழ்வாதம் மற்றும் தசை வலிகளை குறைக்க இந்த அகில் எண்ணெய் வெளிப்புற பூச்சா பயன்படுத்தப்படுது. அகில் எண்ணெய்க்கு பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் அதிகம் இருக்கிறதுனால தோல் நோய்கள், முகப்பரு மற்றும் தடிப்புகளுக்கு மருந்தா பயன்படுத்தப்படுது. இந்த அகில் கட்டை பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனைகளை சரி செய்ய பயன்படுது. குறிப்பா இது ஒரு டையூரிட்டிக் மெடிசனா பயன்படுத்தப்படுது. சிறுநீரக தொற்றுகளை சரி பண்ணக்கூடிய ஒரு மருந்தாகவும் செயல்படுது. வாசனைக்காக தொடங்கி மன அமைதி மற்றும் மருத்துவ பயன்கள் வரை நீளும் அகில் கட்டையின் பயணம் உண்மையில் பிரமிப்பானது. இந்த மரத்தின் முக்கியத்துவம் மற்றும் மதிப்பை உணர்ந்து நாம் அதை பாதுகாப்பது மிக மிக அவசியம். இந்த அரிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பாரம்பரிய ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.